ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். நீங்களா வேண்டிக்கிட்டுப்பா. வேகத்துல இருந்தா கொஞ்சம் இழுத்து போட்டு வேகத்துல சரக்கு ஊருக்குள்ள அப்படிங்க கூடாது. வேகத்துல இருந்தா கொஞ்சம் வண்டி அட்வான்ஸ் இழுத்து போயிருப்பா தம்பி. என்ன அப்படி உட்கார கூடாது. மாட்டை பிடிச்சிருங்கப்பா. தண்ணி ஊத்துறேன். கொடி அசைத்து துவக்கி வைப்பவர் நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திற்கு வருகின்ற ஊராட்சி மன்ற தலைவர் வல்லவராஜ் அஜித் போடுப்பா, அஜித் போடுப்பா.
அஜித் போட எங்க அஜித் போட அஜித்
போன்ல பேசாத, பந்தயம் முடிஞ்சு போன்ல பேசாத. பாக்கி போட்டு போட்டு அஜித் போட்டுப்பா, போடுப்பா, போடுப்பா, போட்டு போட்டுமியா, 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 போட்டு.
ஏ ஆதாடி போட்டோ போட்டோ போட்டும் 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 போட்டும்.
வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆவா, வீடியோ வண்டி, வீடியோ வண்டி, வீடியோ வண்டி போட்டு. உள்ள வர பைக் கொஞ்சம் வேமா. முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வன் ஒரு முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. இரண்டாவதாக இரண்டாவதாக ஸ்ரீ வினோநாசாமி துணை நொண்டிகற்பன சாமி துணை கொல்லங்குடியாதனை கோவிந்த தருணை நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
ஆ ஆ அவ்வளோதான். போங்க.
மூன்றாவதாக தாகிர் ஹுசேன் ஹசன் கோட்டை லியானா பூலாங்காய்.
இப்படி இந்த சைடு வைங்க, இந்த சைடு வைங்க.
நான்காவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனியுத்ரா ஜனனி பெண் தாய்.
அப்படியே வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
நான்கு வண்டிகள் தனியாக. நாலாவது பின்னாடி வர்ற பைக்கு காரு அது வராது நிப்பாட்டிக்கியா? நாலாவது பின்னாடி வர்ற பைக்கு காரு கொண்டாப்பட்டி வேலை போட ஒரு பைக் தள்ளி போறாங்க. முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வன் முன்னாள் அமைச்சர் வாசம் கொஞ்சம் நாள் தப்பு கொஞ்சம் நாள் ஸ்டார்டிங் மாடு போவாங்க கொஞ்ச நாள் முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வன் முதலாவதாக முன்னாள் அமைச்சர் வாசத்திய மூர்த்தி. இரண்டாவதாக ஸ்ரீ குருநாசாமியினை நொண்டிகருப்பணசாமியினை கொல்லமுடியாதுனை கோவிந்தவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. மூன்றாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் ஹோட்டல் லியானா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனி ருத்ரா ஜனனி பெண்தாய். நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. புல்லட்டுக்கார தம்பி கொஞ்சம் அட்வான்ஸ் ஆவாங்க.
ஆ போட்டோம், எடுத்துரும் போட்டு மாறிக்கங்க, மா மாறிங்க. ஆ இதை எடுத்துட்டு அப்படியே போயிடும்.
முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனவர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக ஸ்ரீ விலுவநாசாமியினை நொண்டிகருப்பணசாமியினை கொல்லங்குடியாதனை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாட்டி. மூன்றாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கா ஹோட்டல் லியானா ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்சால் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். நான் கொண்டியல் தனியாக நான் கொண்டியல் தனியாக முதலாவதாக மேல செல்வனூர், இரண்டாவதாக சித்திரங்குடி, மூன்றாவதாக பூலாங்கால், நான்காவதாக ஏனாதி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஏனாதியா பூலாங்காலா, பாடுவனந்தல் மகாதேவனா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? கடுமையான போராட்டம். பாடுவனந்தலா பாடுவனந்தல் மகாதேவனா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். போடு போடுமா போடு. நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வேகத்தர் அங்க இருக்கிறேன் அம்மா தானே போய். முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. இரண்டாவதாக ஸ்ரீ வில்லுநாசாமியினை நொண்டிக்குருப்புல சாமியினை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனி ருத்ரா ஜனனி மீன்சாள். நான்காவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் ஹோட்டல் லியானா. நான்கு வண்டியில் தனியாக நான்கு வண்டியில் தனியாக. முதலாவதாக மேல செல்வனூர், இரண்டாவதாக சித்திரங்குடி, மூன்றாவதாக ஏனாதி, நான்காவதாக பூலாங்கால் நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய அந்த டிப்பர் லாரி இங்க ஒரு ஓரமா நிப்பாடிங்க.
ஆ விட்டுட்டு எடுத்துருமா? ஏ அப்படியே போட்டேன் அப்படியே.
பின்னாடி ஒரு மாட்டுக்கு பின்னாடி வர டிப்பர் லாரி இந்த கார்லாம் நிப்பாடிங்க. நாரத்துல அந்த பின்னாடி வர்ற காரு நம்ம கமிட்டிக்காரா?
அண்ணே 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 இந்த சைடு வச்சுக்கோங்க, அப்படியே ஒட்டினாப்புல வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல அந்த காரு இந்த பின்னாடி டிப்பர் லாரில நிப்பாட்டுங்க, குழம்பிடக்கூடாது.
அப்படியே
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு மேல செல்வனூர் வீரக்குடி முருகனார் முன்னாள் அமைச்சர் வ சத்திய மூர்த்தியா ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா சித்திரங்குடியா மேல செல்வனூரா மறவர் கரிசல் குளம் பாண்டியா ஆப்பனூர் ராஜலிங்கமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ வில்வநாசாமியினை நொண்டிகற்பன சாமியினை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி போட்டு பா. அங்க போன நீவாட்டு ஏன் திருப்பி அங்கே திருப்பிடாத, தரக்குடி தாண்டி போகணும். அஜித் தரக்குடி தான் தாண்டி போகணுமியா, நீவாட்டுக்கு நேற்று திருப்பூர் திருப்பிடாத சாமி. முதலாவதாக ஆட்சியார் சித்திரங்குடி, இரண்டாவதா வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர், மூன்றாவதா ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்சால், நான்காவதா ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் ஹோட்டல் லியானா.
விட்டுருமா? ஆ இருங்க, இந்த சைடு விற்கிருக்கான்.
ஓட்டுங்க. அப்படியே விடுங்க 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 விடுங்க. அண்ணே மாடு வருதுண்ணே.
நடந்து கொண்டிருக்கோம் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாம்
போட்டோம் போட்டோம். கொஞ்சம் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க. போட்டோம் தள்ளி.
முதலாவதாக ஸ்ரீ உள்ளூராசாமியினை நம்பிக்கை சாமியினை கொல்லக்குடியார் துணை கோவிந்தர் தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் பாண்டி. இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனும் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். மூன்றாவதாக ஸ்ரீ பூங்குளத்தார் ஏற்றிய பேராதி நனியல்புரா ஜனனி மேற்றால்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி
நான்காவதாக ஜாகிர் ஹுசேன் அசன் கூழாங்கல் ஹோட்டல் லியானா கூரங்குடி. நடந்து கொண்டிருக்கின்ற பெரியமான் இழுத்து போட்டுமையா, இழுத்து போட்டுமையா, இழுத்து போட்டுமையா. பூஜை நிலையில இருக்குல்லனே போயிடுறது நல்லது இல்லையா அவனுக்கு? முதலாவதாக ஆட்சியார் முதலாவதாக
ஓடுங்கண்ணே ஓடுங்கண்ணே அண்ணே ஓடுங்க ஓடுங்க ஓடு ஓடு ஓடு.
நான்கு வண்டி தனியாக நான்கு வண்டி தனியாக ரெண்டு மூணு வேகத்தடை இருக்கு. அஞ்சு அஞ்சு மூணு ஊருக்கு ரெண்டு மூணு வேகத்தடை இருக்கு. ஒன்னும் அவசரம் இல்லை, மாடு தட்டித்தான் வருது, பொறுமையா போய்க்க. என்ன அவசரம் இல்லை. சும்மா கீரல ஓட்டு இல்லையா? சும்மா கீரல ஓடு, ஏன் செகண்ட் கியர் சும்மா ஃபர்ஸ்ட் கியர்ல ஓட்டு இல்லை, இல்லாட்டா எக்ஸ்ட்ரா கியர் போட்டுக்க.
ம் ம்
வீடியோ வண்டி ஓட்டுறாலும் யாரா இருந்தாலும் தயவு செய்து திரும்பி பார்க்காதீங்க. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். போடுமா போடுமா போன கருத்து வேகத்தடை இருப்பாரு. அப்படி போடு. முதல் நடந்து கொண்டிருக்கின்றார். செவல்பட்டி கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முதலாவதாக தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரகுடி.
தள்ளி வச்சுக்கோங்க.
போடுப்பா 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 ஆர்ஜிஆர் சித்திரகுடி போடுப்பா. சும்மா கீரல போட்டு இல்லையா? போடுப்பா போடுப்பா. இரண்டாவதாக தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய மாநில சட்ட ஆலோசகர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனும். மூன்றாவதாக ஸ்ரீ பூங்குளத்தார் போட்டுமியா. நான்காவதாக ஜாகிர் ஹுசேன் அசல் கூழாங்கால் ஹோட்டல் லியானா சூரங்குடி. போடுப்பா, சும்மா கீரை போட்டு இல்லையா, ஏன் யோசிக்கிற? முதலாவதாக சித்திரங்குடி, இரண்டாவதாக மேல செல்வனூர், மூன்றாவதாக ஏனாதி, நான்காவதாக பூலாங்கால் சூரங்குடி. முதலாவதாக ஸ்ரீ விழுநாசாமியினை நொண்டிகருப்பணசாமியினை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. இரண்டாவதாக வீரக்குடி முருகையினார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். மூன்றாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாமி தனிருத்ரா ஜனனி மீட்கார் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். நான்காவதாக ஜாகிர் ஹுசேன் அசல் கூழாங்கால் கோட்டல் லியானா துறை.
போட்டு போட்டு. ஓகே. ம் ம்.
முதலாவதாக சித்திரங்குடி, இரண்டாவதாக மேல செல்வனூர், மூன்றாவதாக ஏனாதி, நான்காவதாக நான்காவதாக கூழாங்கால் சூரங்குடி, நான்காவதாக கூழாங்கால் சூரங்குடி, மூன்றாவதாக ஏனாதி, இரண்டாவதாக மேல செல்வனூர், முதலாவதாக ஸ்ரீ விழுநாசாமியினை நொண்டிகற்பன சாமியினை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. இரண்டாவதாக வீரக்குடி முருகையினார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏற்று ஏனாதி தனிருத்ரா ஜனனி நான்காவதாக ஜாகிர் ஹுசேன் அசல் கூழாங்கால் கோட்டலியானா சூரங்குடி.
என்ன கொஞ்சம் தள்ளி, என்ன கொஞ்சம் தள்ளி.
போடுமியா போடுமியா. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக போடு.
போடு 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 போடு.
போட்டு போட்டு போட்டுமியா போட்டுமியா. முதலாவதாக ஆர்டிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக வீரக்குடி முருகையினார் மேல செல்வனும், மூன்றாவதாக
இல்லை.
ஜாகிர் ஹுசேன் அசல் கூழாங்கால் கோட்டலியானா சூரங்குடி. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ விழுநாசாமியினை நொண்டிக்கருப்ப சாமியினை கொல்லங்குடியார் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. இரண்டாவதாக வீரக்குடி முருகையினார் மேல செல்வனும் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக நான்காவதாக
ஓடுங்க ஓடுங்க.
முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனும், மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக திருப்பி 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 டக்குனு டக்குனு அடியா டக்குனு அடியா.
மெதுவா மெதுவா.
ஓட்டாளியர் கவனத்திற்கு இடது பக்கம் வண்டி நிக்கிறியா? இடது பக்கம் மினரல் வாட்டர் வண்டி நிக்குது. ஓட்டாளியர் கவனத்திற்கு இடது பக்கம் ரோப்பாரு. அதான் நாரத்துல இருந்து போடுப்பா போடுப்பா இழுத்து போட்டு. முதலாவதாக ஸ்ரீ விருணாசாமியினை நொண்டிகருப்பணசாமியினை கொல்லங்குடியான் துணை கோவிந்தன் அவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. இரண்டாவதாக ஜாகிர் ஹுசேன் அசல் பூலாங்கால் கோட்டை லியானா சூரங்குடி.
ஆனா அந்த ஆம்பளை
முதலாவதாக ஆட்சியார் சித்திரங்குடி, இரண்டாவதாக ஜாகிர் ஹுசேன் அசல் பூலாங்கால் கோட்டை லியானா சூரங்குடி. இரண்டாவதாக மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனும், நான்காவதா ஸ்ரீ பூங்காத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன் ஸ்டால். ஒரு ஆள் தான் பிடிக்கணும், நாலு வண்டி தான் வர்றாங்க.
அண்ணே அண்ணே திருப்பிடுவோம்.
உழப்பிராதிய உழப்பியாதே உழப்பிராதிய உழப்பிராதிய மாடு
ஆ திருப்புங்க, சுத்திடுங்க. போங்க போங்கண்ணே, சுத்துங்கண்ணே. அண்ணே சுத்துங்கண்ணே.
ஆளாள் உழப்பாதிய, ஒரு ஆள் பிடி, ஆளாள் உழப்பாதிய, ஆளாள் உழப்பாதியா,
நாலு வண்டி தான். ஏ விக்கி போங்க போங்க, சுத்துங்க சுத்துங்க, சும்மா சுத்துங்க. போங்க போங்க, போயிருங்க. சன்னு போங்கண்ணே அண்ணே.
ஆளாள் உழப்பாதியா. அப்படி மூப்படியும் தெரியும் அஜித் அஜித் அப்படி மூப்படியும் தெரியும்.
ரைட்,
ஆ விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு.
நடுவில் வச்சுக்கோங்க அண்ணே.
போடுப்பா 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 போட்டுமே அஜித் போட்டுமே. முதலில் கொடி எடுத்து முதலா போடு போடுப்பா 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 அஜித் போடுமியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஸ்ரீ வில்வநாத சாமி துணை நொண்டிகர் ஆட்சியார் சித்திரங்குடி தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. இரண்டாவதாக விருதுநகர் தூத்துக்குடி மாவட்டம் ஜாகிர் ஹுசேன் அசல் கூலாங்கால் கோட்டல் லியானா சூரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா பாடுவனந்தல் மகாதேவனா ஆப்பனூர் ராஜலிங்கமா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஓடுங்க ஓடுங்க அண்ணே, தள்ளி ஓடுங்க.
கடுமையான போராட்டம். ஏனாதியா மேல செல்வனூரா பூலாங்கால் சூரங்குடியா.
சித்திரங்குடியா, கூழாங்கால் சூரங்குடியா, ஏனாதியா, மேல செல்வனூரா, மறவர் கரிசல் குளம் பாடிய பாண்டியா, பாடுவனந்தல் மகாதேவனா, மறவர் கரிசல் குளம்.
ஆ ஓடுங்க ஓடுங்க, கொஞ்சம் தள்ளி ஓடுங்க.
முதலாவதா போடுவா போடுவா.
ம் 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 ரைட்ண்ணே.
முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஜாயிர் ஹுசேன் அசன் பூலாங்கால் ஹோட்டல் லியானா சூரங்குடியா, ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதியா, வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா. கடுமையான போராட்டம். முதலில் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா மீன்தாய். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பவருக்கு ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் ஹோட்டல் லியானா சூரங்குடியா, வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய மாநில சட்ட ஆலோசகர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தியா.
ஓடுங்க அண்ணா, ஓடுங்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர்ரா, ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் ஹோட்டல் லியானா சூரங்குடியா. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் ஆட்டோ நிக்குது, ஆட்டோ வலது பக்கம் ஆட்டோ நிக்குது. முதலாவதாக ஸ்ரீ விழுவநாசாமியினை நொண்டி கருப்பண சாமியினை கொல்லங்குடி ஆளுதுணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி மேல செல்வனூரா, ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் ஹோட்டல் லியானா சூரங்குடியா, ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா மீன்ஸ்டால் ஜனனி மீன்ஸ்டாலா.
ஓட்டு ஓடுண்ணே, ஓட்டுங்க
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வேகத்துல பறக்க முடியும் அஜித்து. போடுமையா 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 போடுமையா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்க போடுமையா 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 போடுமையா. முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
ஓடுங்க ஓடுங்க.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மேல செல்வனூரா பூலாங்கால் தூரம் குடியா, மேல செல்வனூரா பூலாங்கால் தூரம் குடியா, ஏடிஎம் ஏனாதியா. கடுமையான போராட்டம். இந்த டிப்பரு டிப்பர் நல்லா ஓட கட்டிடுங்களே டிப்பரு. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற டிப்பு நல்லா ஓரம் கட்டிக்கிட்டு இருந்தாரு. ஒரு சாண்டு கூட முடியாது. நல்லா ரைட்ல ஒட்டி போட்டுருக்க.
ம்
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் முதலாவதாக தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஆர்ஆர்
ம்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவதாக இரண்டாவது இடம் மூணாவது இடம் பிடிச்சவர் வருது கத்தல. ஆப்பனூர் ராஜலிங்கமா, மணவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா, பாடுவனந்தல் மகா தேவனா.
ம் ம் ம்
முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை சார்ந்தவர்கள் மேல செல்வ வீரக்குடி முருக ஐயனாரா, காலாங்கால் கோட்டை லியானா சூர குட்டியா, ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி கலியுத்ரா ஜனனி மீன் காலா.
ஏ வாங்கப்பா.
கடுமையான போராட்டம்.
ஏத்துறேன்.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி மேல செல்வலோகா, ஜாயிர் அசல் கூழாங்கால் கோட்டை லியானா சூரன் குடியா, ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன் சாலா.
போடுங்க, பின்னாடி இருந்தாங்க. போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம்.
அண்ணே குறைக்க வேணாம், நம்ம நேரம் இருக்க மாட்டோம்.
ஆப்பனூர் ராஜலிங்கமா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, பாடுவனந்தல் மகா தேவனா.
நேரம் போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம். முதலாவதாக ஸ்ரீ விழுவநாசாமியினை நொண்டி கருப்பணசாமியினை கொல்லங்கொல்லியால் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி மேல செல்வலோரா, ஜாகிர் ஹுசேன் அசன் பூலாங்கால் கோட்டை லியானா சூரன்.
கருத்து இருக்குண்ணே, இன்னும் முதல் இடத்துக்கு முதல் இடத்துக்கு விட மாட்டாங்கல்ல.
அது
ஒண்ணு சிவாவை மாத்தணும், இல்ல விக்கியை மாத்தணும். ரெண்டு பேரும் ஒரு ஆளை மாத்தினா நம்ம வீடியோ
ம்
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
யாராச்சும் ஒரு ஆளை மாத்தணும்.
கோவிந்தன் தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல செல்வ முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தியா, ஸ்ரீ பூங்குளம் ஜாயிரிசன் அசல் பூலாங்கால் ஹோட்டல் லியானா சூரங்குடியா ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன் சாலா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரங்குடி முருகையனார் மேல செல்வனோ. முதலாவதாக கோவிந்த தேவர் நினைவாக நான்காவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி
ஓட்டுற ஆளு பேர சொல்லப்பா. ஏய் நை
ஆ ஆ
தனிருத்ரா ஜனனி மீன் சாய்.
கப்ளிங் பயிலுக போட்டு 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 போட்டு.
நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஸ்ரீ விழுவநாசாமியினை நொண்டிகற்பன சாமியினை கொல்லங்குடியால் துணை கோவிந்தத்தை போடுபா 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 கோவிந்தத்தேவர் நினைவாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்சால் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக சித்திரங்குடி, இரண்டாவதாக மேல செல்வனூர், மூன்றாவதாக பூலாங்கால் சூரங்குடி, நான்காவதாக ஏனாதி. நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக
ஆடு ஆனா அதான் குறைஞ்ச மாதிரியே இருக்கும்.
போட்டும் போட்டு போட்டு அப்படியே போட்டு போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் பாண்டி. இரண்டாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா.
அண்ணா ஓரம் கட்டு ஓரம்.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது விருதுநகர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் ஜாகிர் ஹுசேன் அசல் பூலாங்கால் கோட்டல் லியானா சூரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் கருப்புத்துறை.
அண்ணா போட்டும் அதானே.
இதுதான் ரிசல்ட் தெரியும்.
நான்காவதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்சால் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவர்.
இதுல இருந்து ரிசல்ட் தெரியும். இந்த சைன்ல கொடுப்பாங்க எல்லாரும் மாத்தி மாத்தி.
நான்காவதாக ஏனாதி, மூன்றாவதாக பூலாங்கால் சூரங்குடி, இரண்டாவதாக மேல செல்வனூர், முதலாவதாக சித்திரங்குடி. நடந்து கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ஸ்ரீ விழுவநாசாமி
ஓர வண்டி உக்கால விட்டு.
வண்டி மகேந்திரா வண்டி மகேந்திரா. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் கோட்டை லியானா சூரங்குடி. நான்காவதா ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்சாய். நான்கு வண்டிகள் தனியாக. நாலாவது மாடுக்கு பின்னாடி ஒரு பைக்கு நெருக்கி வராதிய, பைக்கு நெருக்கி வராதிய. போடுப்பா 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 போடுப்பா.
போட்டு அண்ணதானே அண்ணதானே
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ வில்வநாசாமியினை நொண்டிக்கற்புல சாமியினை கொல்லங்குடியார் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் பாண்டி.
போட்டு போட்டு தள்ளி
இரண்டாவதாக
ஓரம் கட்டுங்க,
மூன்றாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் கோட்டலியானா சூரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் கருப்பு துறை.
ஓரம் கட்டுங்கண்ணே. அண்ணே விடுங்க.
நான்காவதாக
இதுலேயே போட்டு, இந்த சைடே போட்டு.
பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி.
தனிருத்ரா ஜனனி மீன்தால் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மகாதேவா. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக சித்திரங்குடி, இரண்டாவதாக மேல செல்வனார், மூன்றாவதாக கூழாங்கால் சூரங்குடி, நான்காவதாக ஏனாதி. பாஞ்சிராதரா நீ பாட்டுக்கு சின்ன பசங்க அப்படி சைட்ல கொடுக்காதீங்களா.
ஆ
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வலூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி.
போயிருமா முன்னாடி?
மூன்றாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் ஹோட்டல் லியானா சூரங்குடி.
ஆ போங்க.
நான்காவதாக ஜனனி மீன்கா. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தமிழ்நாடு மாநில ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக தமிழ்நாடு மாநில ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய மாநில சட்ட ஆலோசகர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனார்.
போடிங்க. போட்டு முன்னாடி.
மூன்றாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால் கோட்டை லியானா சூரகனாதி தனிருத்ரா ஜனனி மீன்தாள்.
ம்
நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலில் கொடியெடுத்த முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
அண்ணே தள்ளி போட்டோம்.
தற்சமயம் எல்கை நோக்கி எல்கை நோக்கி முதலாவதாக.
அண்ணே போட்டோம்.
இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா.
விட்டுருங்க அண்ணன், விட்டுருங்க விட்டுருங்க. போட்டும்.
மூன்றாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால் ஹோட்டல் லியானா ஓட்டி வருகின்ற சாரதி சூரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம். நான்காவதாக ஸ்ரீ பூமலத்தான் ஏற்கும் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீட்டால் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன்.
ஆ சரி
யாரும் அறியக்கூடாது. முதலாவதா வெற்றி பெற்றது. அப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அப்படி அப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அப்படி இருக்குது.
போட்டு போட்டோம்.
முதலாவதா வெற்றி பெற்றது கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
ஆ விட்டுருங்க.
இரண்டாவது வெற்றி பெற்றது முன்னாள் அமைச்சர் வ. சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனும். மூன்றாவது அடே நவீனே.